السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم، إلى آخر الآية. آمنا بالله، صدق الله مولانا العظيم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் கேட்காமலேயே நமக்கு கொடுத்திருக்கும் ஒரு மிகப்பெரிய அருட்கொடை, அவனை கொண்டு ஈமான் கொண்டு நேர வழியில் நடக்கக்கூடிய ஒரு பாக்கியம். இந்த ஹிதாயத் என்பது ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நமக்கு வழங்கி இருக்கிறான். இனி ஹிதாயத்தின் மீது வாழ்வதற்கும் ஹிதாயத்தை பற்றி பிடித்து இருப்பதற்கும் நமக்கான கடமைகளை அல்லாஹு தந்திருக்கிறான். இதை தாண்டி எங்கே நாம் வழி தவறி விடுவோமோ என்பதை ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அதிலிருந்து நம்மை காப்பாற்றுவதற்கு சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்குவான். அந்த ஆயத் அது அடியார்களுக்கான ஆயத். சூரத்துல் ஃபாத்திஹாவை இரண்டாக பிரிப்பார்கள். ஹதீஸிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அல்லாஹுவே சொன்னதாக ஹதீஸ் குதுசியாக, சூரத்துல் ஃபாத்திஹாவிலே எனக்கு பாதியும் என் அடியார்களுக்கு பாதியும் இருக்கிறது. எனக்கு பாதி என்று சொன்னால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன். இந்த மூன்றும் அல்லாஹுடைய சிஃபத்துகள், அல்லாஹுவை பற்றி உண்டான செய்திகள். அடுத்த மூன்று ஆயத்துகள் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன் என்பது அடியார்கள் அவர்களுடைய புறத்திலிருந்து அல்லாஹுவை பார்த்து சொல்லக்கூடிய வார்த்தை. அல்லாஹுவை நாங்கள் உன்னையே வணங்குவோம், நாங்கள் உன்னிடத்திலேயே உதவி தேடுவோம். அடுத்து ஒரு ஆயத்து வருகிறது, இஹ்தின சிராத்தல் முஸ்தகீம். அல்லாஹுவே நேரான பாதையை எங்களுக்கு காட்டு. எந்த பாதையை எப்படிப்பட்ட பாதை? நேரான பாதை என்பது என்ன? சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம். நீ இந்த உலகத்திலே யாருக்கு உபகாரம் புரிந்தாயோ அத்தகைய நபிமார்கள், இறைநேசர்கள், சஹாபாக்கள், இவர்களின் பாதையை எங்களுக்கு காட்டு. யாருடைய பாதையை காட்டிவிடாதே. கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன். உன்னுடைய கோபத்தை சம்பாதித்த வழிகட்டு வாழ்ந்த யூதர்கள், நசாராக்கள் இவர்களின் பாதையை காட்டிவிடாதே என்று சூரத்துல் ஃபாத்திஹாவிலே அல்லாஹ் ஹிதாயத்தை ரப்பிடத்திலே கேட்கும்படி சொல்கிறான். என்ன விளங்குகிறது? ஹிதாயத் முழுக்க முழுக்க அவன் கையில் இருக்கிறது. சுபுகில இன்றைய சுபுகு தொழுகையில சில வசனங்கள் நாம் ஓத கேட்டோம். செய்தினா நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள், நூஹு நபி அலைஹிஸ்ஸலாம் இந்த உலகத்தில பூமியில முதன் முதலில் நபியாக அனுப்பப்பட்ட, அதாவது அல்லாஹ் ஒருவன் என்கிற செய்தியை பலமாக எடுத்துரைக்கும்படி அனுப்பப்பட்ட முதல் நபி. அவர்களின் உழைப்புகள் ஏறத்தாழ 1000த்திற்கும் நெருக்கமான ஆண்டுகள். அந்த 1000த்திற்கும் நெருக்கமான ஆண்டுகளில் அவர்களை கொண்டு ஈமான் கொண்டவர்கள் ஒரு சிலர். அப்ப ஈமான் கொண்ட ஆட்களை அவர்கள் அழைத்து கொண்டு கப்பலில் ஏற்றி அவர்கள் அல்லாஹுவினுடைய உத்தரவை கொண்டு புறப்படுகிறார்கள். ஒரு நீண்ட நெடிய சம்பவம். கப்பல் தயாரித்தார்கள். அல்லாஹு தாலா சொன்னால், நான் இந்த உலகத்தை தண்ணீரை கொண்டு அழிக்கப் போகிறேன், அந்த தண்ணீரில் உங்கள் கப்பல் மிதந்து சென்று ஒரு உரிய இடத்தில் கரையேறும் அப்படின்னு அல்லாஹு சொன்னான். அப்ப கப்பலில் ஈமான் கொண்ட ஆட்களை எல்லாம் ஏற்றுகிறார்கள். அந்த நேரத்தில் ஈமான் கொண்டிருந்த மக்கள் அதே போல படைப்பினங்களில் ஒவ்வொரு ஜோடியை ஏற்றுகிறார்கள். பறவைகளில், வனவிலங்குகளில், ஊர்ந்து செல்லக்கூடிய அந்த உயிரினங்களில், இப்படி ஒவ்வொரு இனங்களில் நின்றும் படைப்புகளில் நின்றும் ஒரு ஜோடியை ஏற்றுகிறார்கள். என்ன ஆச்சரியம்டா, யாரெல்லாம் ஈமான் கொண்டாங்களோ எல்லாத்தையும் ஏற்றிட்டாங்க. அவருடைய மகன் அவரையும் ஏறும்படி சொல்றாங்க. அவருடைய மகன் அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளல, இருந்தாலும் தந்தை மகன் என்கிற அந்த பாசம் அது அவரால் என்ன செய்ய முடியல, விட முடியல. நம்முடைய மகன் ஆயிற்று என்று மகனிடத்தில் செல்வார்கள். யாபனை எர்கம் மகனா, மகனே நீயும் எங்களோடு கப்பலில் ஏறிக்கொள். வலா தக்கும் மஅல் காஃபிரி, காபிர்களோடு அழியக்கூடிய மக்களோடு நீ ஆகிவிடாதே என்று மகனை பார்த்து சொன்னார்கள். யோசித்து பார்க்கிறோம், ஒரு நபி தன்னை கொண்டு ஈமான் கொண்ட மக்களை எல்லாம் காப்பாற்றப் போகிறார்கள். இப்ப தன் மகனையும் காப்பாற்ற வேண்டும் என்கிற ஆசை வரத்தானே செய்யும். ஆனாலும் ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா அவருடைய மகனுக்கு ஹிதாயத்தை நசீபாக்கவில்லை, ஹிதாயத்தை அல்லாஹ் அவருக்கு எழுதவில்லை. எனவே அவர் என்ன ஆனார்? தந்தைக்கு எதிரான வார்த்தைகளை சொன்னார். இல்லை இல்லை, நான் தான் ஏற மாட்டேன். தந்தை சொல்கிறார், எப்பா நீ ஏறாவிட்டால் வரக்கூடிய வெள்ள பிரளயத்திலே வெள்ளத்தில் நீ அழிந்து போவாய் அப்படின்னு சொல்ற. இல்லை இல்லை, அப்படிலாம் ஒண்ணுமில்லை, அந்த பாருங்க உயரமான மலை ஒன்று இருக்கிறது, அந்த மலையில நான் ஏறிக்கிறேன்.
அவர் நினைச்சுக்கிட்டாரு ஏதோ இந்த பருவமழையில வரக்கூடிய தண்ணீர் மாதிரி, மலை வரைக்கும் ஏறாது, ஏதோ வீட்டில் ஏறும் காட்டில் ஏறும் நினச்சிக்கிட்டு அவர் சாதாரணமாக சொன்னார். கால சாவி இலா ஜபலின், இதோ இந்த மலையில் நான் ஒதுங்கிக் கொள்வேன். யஅசிமனி மினல் மா, அது என்னை காப்பாற்றிவிடும் தண்ணீரை விட்டும். அப்ப தந்தை தன்னுடைய உபதேசத்தை தொடர்கிறார். முதல்ல சொன்னாரு, என்னுடன் ஏறிக்கொள், அழிவானவர்களில் என்றும் ஆகிவிடாது. அடுத்து அவர் பதில் சொன்னார், இல்லை இல்லை, நான் அழிய மாட்டேன், அது மலையில ஏறிக்கிறவன். அடுத்து அவர் சொல்கிறார், லா ஆசிமல் யௌம மின் அம்ரில்லாஹி இல்லா மர் ரஹீம், இன்றைய தினம் அல்லாஹ்வுடைய கிருபைக்கு உட்பட்ட ஆட்களை தவிர வேறு யாரும் அதாவிலிருந்து தப்பிக்க முடியாது, அல்லாஹ் வேற யாரையும் காப்பாற்ற மாட்டார் என்று சொன்னார்கள். இஸ்லாமிய பெரியோர்களே, வரலாறு நீண்டது. இங்கே நாம் என்ன பார்க்கிறோம்? நபியின் மகனுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கவில்லை. சில நபிமார்களின் மனைவியருக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கவில்லை. நமது நாயகம் உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிபுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை நசீபாக்கவில்லை. என்ன புரிகிறது? ஹிதாயத் என்பது ஒரு உயர்ந்த நிஅமத். அவன் நாடிய நபர்களுக்குத்தான் அதை கொடுக்கிறான். அவன் நாடாமல் யாருக்கும் அது கிடைத்திடாது, எவ்வளவு பாடுபட்டாலும் சரி. இதோ தந்தை நூஹ் நபி தன் மகனுக்காக பாடுபடுகிறார். ஒரு கட்டத்தில் அல்லாஹ்விடத்திலேயே பேசிவிட்டார். அந்த மகன் பாசம் என்பது அவருக்கு விடவில்லை, அவரால் அதை விட்டு நீங்க முடியவில்லை. ஒரு கட்டத்தில் அல்லாஹ்வை அழைத்து சொன்னார், அல்லாஹ்வே என் மகன் நீ தான் காப்பாற்றணும். அல்லாஹ் சொல்லிட்டான், மகன் என்பது அது பிறப்பினால் மட்டும் வருவதில்லை, உங்களுடைய வழியில் வரக்கூடியவன் தான் உங்களுடைய மகனாக இருக்க முடியும். அல்லாஹ் சொன்னான், யா நூஹு இன்னஹு லைஸ மின் அஹ்லிக், அவர் உங்க ஃபேமிலியில உள்ளவரே இல்லை, மகன்தான் அவருக்கு பிறந்தவர். ஆனாலும் அல்லாஹ் சொல்லிட்டான், எப்ப உங்களை கொண்டு அவர் ஈமான் கொள்ளலையோ, லைஸ மின் அஹ்லிக், ஏன் அவர் நல்லவர்களில் என்றும் ஆகவில்லை என்று அல்லாஹு தாலா வசனம் இறக்கினான். மேலான பெரியவர்களே, இங்கே நாம் ஒன்றை எதிர்பார்க்கிறோம். என்னவென்றால், நம்முடைய மார்க்கத்தில், நம்முடைய அந்த ஷரீஅத்தில் நம்முடைய பிள்ளை வர வேண்டும் என்று நாம் ஆசைப்பட வேண்டும். அதே வழியில் நம்முடைய குழந்தைகளை நாம் வளர்த்து ஆளாக்க வேண்டும். இல்லை என்றால் பாதைகள் மாறிவிடாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். காரணம், இந்த தீன் என்பது, இந்த ஹிதாயத் என்பது அல்லாஹ் தந்திருக்கிறான். நபிமார்கள் தன்னுடைய மரண தருவாயில் மகன்களையெல்லாம் அழைத்து செல்வார்கள், தீனிலேயே நீங்கள் மரணிக்க வேண்டும் என்று, இந்த மார்க்கத்திலே நீங்கள் மரணிக்க வேண்டும் என்று உபதேசம் செய்வார்கள். என்ன புரிகிறது? அல்லாஹு தாலா ஹிதாயத்தை தந்து விட்டான். இனி ஹிதாயத்தின்படி வாழ்வது நம்முடைய பொறுப்பு, அதிலேயே மரணிப்பதும் நம்முடைய முயற்சி. அல்லாஹ்வுடைய நாட்டம் என்பது வேறு.
ஒவ்வொரு மனிதருக்கான அஜலை அல்லாஹ் எழுதிவிட்டான். அவருடைய வாழ்க்கை முடிவு எப்பொழுது என்பதை எழுதிவிட்டான். ஆனாலும் ஹிதாயத்திலேயே நாம வாழுகிற போது நம்முடைய முடிவு அப்படியே இருக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல கட்டங்களில் தன்னுடைய சஹாபாக்களுக்கு சொன்னார்கள் என்னவென்றால், தீனிலேயே நீங்கள் பற்றி பிடித்து வாழுங்கள், அதை விட்டு விலகி விடாதீர்கள். சஹாபாக்களும் தங்களுடைய மகன்களை அப்படி வளர்த்தார்கள். தீனை விட்டு அவர்கள் விலகுகிற போது அதற்காக அவர்கள் சண்டையிட்டார்கள், கோபப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். வரலாற்றில் எவ்வளவு நிகழ்வுகள். அப்படியானால் இந்த ஹிதாயத்தை, இந்த பாக்கியத்தை நாம நம்முடைய பிள்ளைகளுக்கு நினைவூட்டி கொண்டே இருக்கணும். ஏன்னா இப்பெல்லாம் காலம் அப்படியே ஒரு மாதிரி திரும்பிக்கிட்டு வருது. எத்தனையோ பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுடைய அந்த சில சமயம் ஹிதாயத்தை விட்டு வெளியே போவதை நினைத்து வருத்தப்படுகிறார்கள். அதிலிருந்து தவிர்ந்து கொள்ள நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம இந்த ஈமானுடைய இதனுடைய மகத்துவத்தை உணர்த்தல். ஏனென்றால் நாளை கியாமத்திலே நாம் அதை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உலகம் என்பது நிலையானதல்ல. இதில் நாம் சில காலம் வாழ்வோம். இதற்கு பின்பு கியாமத்திலே நாம் நம்முடைய அந்த ஒதுங்குமிடம், நாம் தங்குமிடம் என்பது நிலையான தங்குமிடம். அது சொர்க்கமாக ஆக வேண்டும் என்று சொன்னால் ஈமானிலே மரணிக்க வேண்டும். எவ்வளவு சொத்து சுகங்கள் இருந்தாலும், எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருந்தாலும், ஈமான் இல்லாமல் நம்முடைய குழந்தை மரணித்து விட்டுச்சுன்னு சொன்னா நமக்கும் அவருக்கு மத்தியில மறுமையில பந்தம் இருக்காது, சொந்தம் இருக்காது. எந்த அளவுக்குன்னா, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹீஹி வ உம்மிஹி வ அபீஹி என்கிற வசனத்திலே தந்தையை பார்த்து மகன், மகனை பார்த்து தந்தை ஓடக்கூடிய காரணம் எங்கே இவர் குஃப்ரிலே மரணித்திருக்கிறாரே, அவருக்கான ஒரு சிபாரிசை நாம் செய்ய வேண்டியது வருமோ என்பதை நினைப்பார். அப்ப ஆகிரத்திலே மறுமையிலே வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம இந்த ஹிதாயத்துடைய பாக்கியத்தை சொல்லணும். எப்படி நூஹு நபி அவர்கள் கடைசி வரை பாடுபட்டார்கள், அல்லாஹுடைய நாட்டம் இல்லை என்பதனால் அந்த மகன் அவர் அழிந்து போனாரே தவிர தந்தையினுடைய பொறுப்பை நாம் அங்கே பார்த்து ஆச்சரியப்படுகிறோம். ஒரு தந்தை அப்படி பொறுப்புணர்வோடு இருக்க வேண்டும். தன் பிள்ளைகளுடைய வளர்ப்பிலே ரொம்ப கவனம் செலுத்த வேண்டும். நல்ல குணங்களை, அமல்களுடைய ஆர்வத்தை, ஈமானுடைய மகத்துவத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் ஹிதாயத்திலேயே வாழ்ந்து ஈமானிலேயே மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.